கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரம் 18-19 வசனங்கள். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகமதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். துன்மார்க்கருடைய பாதையோ காரிருளை போலிருக்கும். தாங்கள் இடறுவது இன்னதில் என்று அறியார். அன்பானவர்களே, நீதிமான் அப்படின்னா கடவுளோட பிள்ளைங்க. கடவுளோட பிள்ளை யாரு அப்படின்னா மனித நேயத்தோடு நடக்கிறோம். நல்லா கவனிக்கணும். நீதிமான் அப்படின்னா யாருன்னா கடவுளோட பிள்ளைங்க. கடவுளோட பிள்ளைங்க யாருன்னா இந்த உலகத்தில் மனித நேயத்தோடு வாழ்கிறவன். இந்த மனித நேயத்தோடு வாழ்கிறவன் அத்தனை பேர் யாருன்னு கேட்டிங்கன்னா கடவுளோட பிள்ளைங்க. கிறிஸ்தவர்கள் அப்படின்னு நான் சொல்லலை. மனித நேயத்தோடு வாழ்கிற ஒவ்வொரு மனிதனும் கடவுளோட பிள்ளை. கடவுள் அவனோடு துணை இருப்பார். கடவுள் அவனோடு துணை இருப்பார். அதில் மதம் கிடையாது, ஜாதி கிடையாது, மொழி கிடையாது, இனம் கிடையாது. மனிதன் மனித நேயத்தோடு வாழ்கிறான். மற்றவர்களையும் தன்னை போல நேசிக்கிறான். அடுத்தவர்களுடைய துக்கத்திற்கு இவனுடைய கண்களிலே கண்ணீர் வழிகிறது. மற்றவன் யாருமே தான் கண்ணு முன்னால் எந்த ஒரு மனுஷனுமே அழிஞ்சு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறான். அப்படி நினைக்கிற ஒரு உண்மையுள்ள மனிதன், ஒரு மனித நேயமுள்ள மனித இரக்கமுள்ள ஒரு மனிதன் யாருன்னு கேட்டிங்கன்னா கடவுளோட பிள்ளை. இந்த கடவுளோட பிள்ளை யாருன்னா அவன் தான் நீதிமான். அவனுடைய வழிகள் எப்படி இருக்குமா, பட்ட பகலில் நடு பகலில் சூரியன் எப்படி பிரகாசமாக இருந்துச்சுன்னா பாதைகள் எப்படி நமக்கு தெரியும், வழிகள் எப்படி நமக்கு தெரியும், எதுவுமே நம்மளை ஏமாற்ற முடியாது இல்லையா? அப்படிப்பட்ட பளிச்சுன்னு தெரியக்கூடிய வெளிச்சத்தை போல இருக்குமா அவனுடைய வாழ்க்கையும் அவனுடைய வழிகளும். ஏன்னா கடவுள் அவன் கூட இருக்கிறார். நன்மை எது தீமை எதுன்னு அவனுக்கு அறிவுறுத்திக்கிட்டே இருப்பார். அடுத்தவன் அதாவது கடவுள் அங்கிருந்து நேராக நமக்கு சொல்லுவாரானா இல்லை, ஒரு மனிதனை கொண்டு சொல்லுவார். ஐயோ இவர் ரொம்ப ரொம்ப அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறவராச்சே, இவருக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாது சார், நீங்கள் அதில் போகாதீங்க சொல்லுவாங்க. சார் அதை எடுக்காதீங்க, அதை தொடாதீங்க. ஏன்? ஐயோ வேண்டாம், அது ரொம்ப ஒரு ஆபத்தானது, நீங்கள் தொட வேண்டாம். மற்றவர்கள் சொல்லுவாங்க. அப்போ ஒரு பிரச்சனை வருகிற போது கடவுள் யாராவது ஒரு மனிதனை கொண்டு அல்லது ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்மை காப்பாற்றுகிற தேவன். எதனால? நாம் உண்மையுள்ளவர்களா, மனித நேயத்தோட, பிறருடைய நலனில் அக்கறையுள்ளவர்களா, பிறருடைய துக்கத்தில் பங்கெடுக்கிறவர்களாக நாம் இருக்கிறப்போ நம்முடைய வாழ்க்கை பிரகாசமான வெளிச்சமாக இருக்கும்.
அடுத்து சொல்றார் பாருங்க, துன்மார்க்கருடைய பாதையோ காரிருளை போல இருக்கும். அக்கிரம சிந்தைக்காரன் இருக்கிறான் பார்த்தீங்களா, யாரை கெடுக்கலாமோன்னு தெரியுமா சில பேர். எப்படியாவது இன்னைக்கு வந்து நான் வந்து என்னுடைய இந்த சிற்றின்பத்தை நான் வந்து நிறைவேற்றியே தீரணும், இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே நான் ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ சம்பாரித்து தீரணும், அதுக்கு நான் யாரை கெடுத்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு 1000 ரூபாய் எனக்கு சம்பாரித்து வரணும், நீ என்னமோ பண்ணிக்க. நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? மற்றவர்களுடைய வாழ்க்கையை கெடுத்து இவங்க சம்பாதிப்பாங்க, அடுத்தவன் செய்கிற வியாபாரத்தை கெடுத்து இவங்க சம்பாதிப்பாங்க, அடுத்தவன் செய்கிற ஊழியத்தை கெடுத்து இவங்க சம்பாதிப்பாங்க. இருக்கிறாங்க. தப்பான வழியில் போகிறது, மற்றவர்களுக்கு தப்பான அறிவுரையை சொல்கிறது, கெடுக்கிறது. இப்படிப்பட்ட புத்தியுள்ள மனுஷன் துன்மார்க்கம். இவன் பிசாசனோட பிள்ளை, கடவுளுக்கு அவனுக்கு சம்பந்தம் இல்லை. இவனுடைய வாழ்க்கை இருளில் நடக்கிற மாதிரி இருக்கும். அவன் எப்போ சிக்கிக்குவான்னு தெரியாது, எந்த பிரச்சனையில் அவன் சிக்கிக்குவான்னு தெரியாது. அப்போ திடீர்னு அட எவ்வளவோ பெரிய பெரிய காரியத்தையெல்லாம் நாம் திறமையாக சாதிச்சிருக்கிறோம், திறமையாக வந்து எத்தனை பேரை நம்ம என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் பார்த்து ஒரு ஏமாற்றி இருக்கிறேன், சம்பாரிச்சிருக்கிறேன், இது என்ன சாதாரண விஷயம் அப்படி நினச்சி போவான், அதில் சிக்கிக்குவான். அன்பானவர்களே, அதுதான் உண்மை. ஏன்னா துன்மார்க்கனுடைய வழிகள் வந்து காரிருளை போல இருக்கும், இருட்டுக்குள்ளே நடக்கிற மாதிரி. எங்கே குழி இருக்குது, எங்கே பாதை நல்லா இருக்குது, எங்கே பூச்சி புழு இருக்குது, எங்கே கிணறு இருக்குதுன்னு தெரியாது. ஏதோ உள்ள தவறி விழுந்துருவான். நம்ம போய்கிட்டு இருக்கிறோம் ரைட்டு, ஆனால் ஒரு சின்ன கல் தடுக்கி விட்டு விழுந்தா கூட நம்ம என்ன பண்ணிடுவோம், விழுந்துருவோம். பெரிய பெரிய பாறாங்கற்கள் கிடக்குதுன்னா அது மேலே நம்ம போய் மோதுனோம்னா கையில் தொட்டு பார்த்துட்டு விலகி போயிடலாம். ஆனால் சின்ன கல் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம காலை தட்டி விடும். நம்ம போய் நம்ம கால் போய் அந்த கல்லில் படுறப்ப நம்மளை எரியாமல் நம்ம கீழே விழுந்துருவோம். அப்போ இருட்டுக்குள்ளே அதெல்லாம் இருக்கும், பகலில் அது இருந்தால் நம்ம தாண்டி போயிடுவோம். அப்போ துன்மார்க்கனுடைய வழிகள் வந்து எப்படி இருக்கும், இருட்டுக்குள்ளே போயிட்டுருக்கிற மாதிரி, ஒரு நிச்சயம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு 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 தெளிவில்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு வெளிச்சம் இல்லாத வாழ்க்கை. அவன் எங்கே போய் விழுகிறானே தெரியாது. அன்பானவர்களே, இப்போ நம்ம வெளிச்சத்தில் நடக்கணுமா, கார் இருளாக நடக்கணும்? இதை யார் முடிவு செய்யணும்? நாம தான் முடிவு செய்யணும். நமக்கு பட்டப்பகலை போல வெளிச்சம் வேணுமா, எப்போ தவறி விழுகிறோம் அப்படிங்கிற காரிருள் வேணுமா அப்படிங்கிறத நாம தான் முடிவு பண்ணிக்கணும். இப்போ வெறுமனே ஆசீர்வாதம், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீங்க, ஆசீர்வாதத்தை நம்ம சொல்லத்தான் வேணும். ஆனால் ஆசீர்வாதத்தை சொன்னாலும் வேதம் ஒரு சில எச்சரிப்புகளை சொல்லுகிறது அல்லவா, அதை நாம் சொல்லணும்ல. அதனால் இப்படிப்பட்ட எச்சரிப்பான வார்த்தைகளையும் இந்த அனுதின உணவின் வாயிலாக நான் உங்களுக்கு சொல்லுவதற்கு கர்த்தர் எனக்கு ஒரு சில விஷயங்களை காண்பித்து கொடுத்ததினாலே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் முடிவு பண்ணுங்க, நாம தான் முடிவு பண்ணணும். என்னென்னு, நமக்கு பகலை போல வெளிச்சம் வேணுமா, எப்போ தடுமாறி விழப்போகிறோன்னு தெரியாத காரிருள் வேணுமா? இந்த ரெண்டில் எது வேணும்னு நாம தான் முடிவு பண்ணணும். நாம தான் அந்த பாதையை தேர்ந்தெடுக்கணும். நிச்சயமாகவே நீங்கள் காரிருளை தேர்ந்தெடுக்க மாட்டீர்கள், வெளிச்சத்தின் பாதையைத்தான் தேர்ந்தெடுப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தரும் அதைத்தான் விரும்புகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. எங்களுடைய வாழ்க்கை பாதையில் நாங்கள் வெளிச்சமுள்ள பாதையை தேர்வு செய்வதா அல்லது காரிருள் நிறைந்த பாதையை தேர்வு செய்வதா என்பதை நீர் எங்கள் கரத்தில் கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் ஞானமாய் அறிவாய் நடந்து உமக்கு பயந்து இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் என்கிற அந்த வாழ்வின் தத்துவத்தை கற்றுக்கொண்டு வெளிச்சத்தின் பாதையிலே நாங்கள் நடக்க நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. காரிருளிலே நடந்து நாங்கள் இடறி விழுகாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய வார்த்தைகள், உம்முடைய வசனங்கள் எங்களுக்கு வெளிச்சமாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.